இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்பைசியான urulaikilangu ஃப்ரை செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வாங்க பார்க்கலாம்.
urulaikilangu வந்து இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில், கருவேப்பிலை, கடுகு, கடலைப்பருப்பு தாளிக்க எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு. மசாலா என்னென்ன இந்த ஃப்ரைக்கு ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, அப்புறம் வந்து மிளகாய்த்தூள், அவ்வளோதாங்க. இதெல்லாமே போட்டு நம்ம சுவையான செட்டிநாடு ஸ்டைலில் urulaikilangu ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். நம்ம இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். டைமில் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க urulaikilangu ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க எண்ணெயோட. உங்களுக்கு தேவையான அளவு urulaikilangu ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு urulaikilangu எடுத்து தான் இப்படி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் நிறையவே ஆட் பண்ணிக்கலாம் urulaikilangu. இந்த டைமில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் urulaikilangu நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு urulaikilangu நல்லா வேக வைக்கலாம். வேக வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு முக்கால் பதத்தில் வந்ததுக்கப்புறம் தான் மசாலாலாம் ஆட் பண்ணணும். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா மசாலாவில் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
மசாலா எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. urulaikilangu நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் urulaikilangu சீக்கிரமாக நம்மளுக்கு ஃப்ரை ஆகி வரும். சுவையான urulaikilangu ஃப்ரை செட்டிநாடு ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.